தன் எதிரியை அழிப்பதற்காக மகாராஜா சுரதா தன் குரு சுமதாவின் ஆலோசனை கேட்டார். குரு கூறியபடி தூய்மையான ஆற்று களிமண்ணை கொண்டு காளி ரூபத்தை செய்து அதை ஆவாகனம் செய்தார். உண்ணாவிரதமிருந்து காளி தேவியை வேண்டினார். அந்த வேண்டுதலின் பயனாக அந்த மகாராஜா தன் பகைவர்களை அழித்து பின் ஒரு புது யுகத்தையே உண்டு பண்ணினார். ஐம்பூதங்களின் ஒன்றான மண்ணாலான பொம்மையால் என்னை பூஜித்தால் நான் பூஜிப்போருக்கு சகல சுகங்களையும் சௌபாக்கியங்களையும் அளிப்பேன் என்று தேவி புராணத்தில் அம்பிகை கூறியுள்ளபடி சுரத மகாராஜா செயல்பட்டதால் அவன் பகைவர்களை எளிதில் வீழ்த்தி அவர்களின் இன்னல்களிலிருந்து விடுதலை பெற்றார். எனவே அம்பிகைக்கு பிடித்த பொம்மைகளைக் கொண்டு கொலு வைத்து வழிபாடு செய்வது நவராத்திரியில் குறிப்பாக சரஸ்வதி பூஜை வழிபாட்டின் முக்கிய அங்கம் பெறுகிறது. மனிதன் படிப்படியாக தன் ஆன்மீக சிந்தனையை வளர்த்து இறுதியாக இறைவனுடன் கலக்க வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே கொலுவின் படிகள் அமைக்கப்பட்டு அதில் பொம்மைகள் அடுக்கி வைக்கப்படுகின்றன. ஒன்பது படிகள் அமைப்பது மரபு. ஒவ்வொரு படியிலும் ஐதீகப்படி பொம்மைகளை வைத்து முப்பெரும் தேவியரை வணங்கி வரும்போது கல்வி, செல்வம், வீரம் இம்மூன்றும் நம்மிடம் செழித்தோங்கும்.
மண்ணால் செய்த பொம்மைகளை இந்நாள் வைத்து பூஜித்தாள் அம்பாள் வந்து அருள்வாளே, ஐஸ்வர்யங்களும் தருவாளே.